வணக்கம், நான் சுப. வீரபாண்டியன். ஆங்கிலேயர்கள் நம்மை அடிமைப்படுத்தினார்கள், நம் கனி வளங்களையெல்லாம் சுரண்டி சென்றார்கள் என்பது உண்மைதான். ஆனால் சில சமூக மாற்றங்களுக்கும் நன்மைகளுக்கும் அவர்கள் வித்திட்டிருக்கிறார்கள் என்பதையும் நாம் மறுக்க முடியாது. குறிப்பாக லார்ட் வில்லியம் பென்டிங் போன்றவர்கள் செய்த செயல்கள் மிக அரியவை, போற்றத்தக்கவை. அவர் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி எட்டு முதல் எண்ணூற்றி முப்பத்தி நான்கு வரை கல்கத்தாவின் ஆளுநராக இருந்தார். முப்பத்தி நான்கு முப்பத்தி ஐந்தில் கல்கத்தா, பம்பாய், சென்னை ஆகிய மூன்று மாகாணங்களுக்கும் சேர்த்து கவர்னர் ஜெனரல் என்று சொல்லப்படுகிற முதல் தலைமை ஆளுநராக நியமிக்கப்பட்டார். அவர்தான் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒன்பது டிசம்பர் நான்காம் தேதி உடன்கட்டை ஏறுவது, அதாவது சதி என்று சொல்லப்பட்ட அந்த பழக்கத்தை ஒழித்து சட்டம் இயற்றினார். அது தண்டனைக்குரிய குற்றம் என்று அறிவித்தார். அதனை எதிர்த்து லண்டனுக்கு பிரிவி கவுன்சிலுக்கு சில ஜமீன்தார்களும் இந்து மத பற்றாளர்கள் என்று சொல்லிக் கொண்டவர்களும் சென்றார்கள். முப்பத்தி இரண்டில் அந்த வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டது. பிறகு சென்னை மாகாணத்துக்கும் சேர்த்து ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஐந்தில் அனைவருக்குமான பொது கல்வி திட்டத்தை கொண்டு வந்தவரும் லார்ட் பென்டிங் தான்.